இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் 14 வசனம் 14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நம்ம சும்மாதான் இருக்க மாட்டோம். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு போராட்டம், நமக்கு விரோதமாய் தீமையான காரியங்களை செய்யறாங்கன்னா அவங்களை ஏதாவது பண்ணியே ஆகணும், இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம யுத்தம் பண்ணுவதற்கு முந்திக் கொள்கிறோம். ஏதோ ஒரு பயங்கரமான சண்டை வருது அப்படின்னா அவங்க 2 வார்த்தை பேசினா நம்ம 4 வார்த்தைகள் பேசுகிறோம். அந்த அளவிற்கு நமக்குள்ளாக கோபம், பயங்கரமான யுத்த களத்துல நம்ம இறங்குறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். கர்த்தர் யுத்தம் பண்ணுனா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர், அண்ட சராசரங்களை ஆளுகிற தெய்வம் சொல்லுகிறாரு, நீங்க சும்மா இருந்தா போதும், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துல நீங்கள் ஒப்பு கொடுத்தால் போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், தீமையான காரியங்களையே செய்யட்டும், உங்களுக்கு விரோதமாய் பல சூழ்ச்சிகள் செய்யட்டும், நீங்கள் செய்கிற வேலைக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய், வியாபாரத்துக்கு விரோதமாய் பலர் எழும்பலாம். நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருங்க. தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க, அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அவரையே நீங்க சார்ந்திருக்கும் போது அவர் உங்களுக்காக உங்க காரியங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். நீங்கள் தேவ சமூகத்துல அமர்ந்து காத்திருந்தால் போதும், சும்மா இருந்தால் போதும், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.